உரக்காக்கும் ஓம்காரத்தாயே அருள் தர வாரும் அம்மா. குடும்பம் காக்கும் குணவதி நீயே ஐஸ்வர்யம் தருவாயம்மா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பிரத்யங்கரா தேவி அம்மா. நீலவர் நீ உன் பொற்பாதம் பணிந்தோம் உன் அன்பை தாரும் அம்மா. முகமோ சிங்கமோகம் பார்த்தா பறக்கும் பயம் தவமா கேட்ட வரும் யோகம் அருள் பவளே வேண்டி வந்தா வேண்டு வரும் கொடுத்து காட்சி தருவாளே. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. உப்பில்லா வடைகள் கொண்டிங்கு வந்தோம் ஆத்தாணி அன்பாக ஏத்துக்கம்மா. பேரிச்சம் பழங்கள் மலைதேனும் தந்தோம் ஆத்தா எங்க பசியெல்லாம் போக்கிடம்மா.
சூனியோ எல்லாமே கண்டு நடுங்கும் பயந்தோடி வந்த பகைய கண்ணால எரிச்சிடமா நடமாடி ஆனந்த ரூபிணியே பைரவனின் வடிவம் நீயே. இன்னல்கள் கலைபவளே சர்வசக்தி தாயே நீ குருதாசர் வழியாக அருள் தருபவளே.
ஜெய் ப்ரத்யங்கிரே!
பாதகமல பூஜைகள் வைத்தோம் பழிபாவம் அண்டாமல் காத்திடமா. வழியெங்கும் துணையாய் வர சொல்லி அழைத்தோம் நிழலாக நடை போட்டு வாரும் அம்மா. வேதநாயகி வெற்றி காரணி தடை உடைக்கும் தாயே நீ சண்டிகாளினி முத்துசாமி நீ பகை நடுங்கும் பலமே நீ ஆங்கார ரூபிணியே பைரவனின் சக்தி நீயே. இன்னல்கள் கலைபவளே சர்வசக்தி தாயே நீ குருதாசர் வழியாக அருள் தருபவளே. உரக்காக்கும் ஓம்காரத்தாயே அருள் தரவாரும் அம்மா. குடும்பம் காக்கும் குணவதி நீயே ஐஸ்வர்யம் தருவாயம்மா.
जय ह्रीं शं भक्षध्वारादित्ये करादंशे जय प्रत्यङ्गिरे शं ह्रीं हुं फट् स्वाहा।
ஜெய் பிரத்யங்கிரே. ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பெருவிழாவில் நம்ம முதல் நாள்ல இருக்கோங்க. அம்பாள்கிட்ட நல்லபடியா இப்போ ஹோமம் பூர்த்தி ஆக போகுது. மூலமந்திர ஹோமம் முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பூர்ணாகுதி ஆக போகுது. அதனால எல்லாரும் இந்த நவராத்திரி புண்ணிய காலத்துல உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை மனசார வேண்டிக்கோங்க. தாயான அன்னை ஜெயபிரத்யங்கிரா கூடவே இருந்து நம்மளை வழிநடத்த வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது பிரார்த்தனைக்குண்டான காலம். அடுத்த நவராத்திரிக்குள் எங்களுக்கு வேண்டியது வேண்டியபடி, நினைத்தது நினைத்தபடி எங்களுக்கு எல்லாம் கைகூடி வர வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நவராத்திரி காலத்தில் அம்பாளுடைய சக்தி அதிகரிக்கும். அந்த சக்தி அதிகரிக்கும் போது நம்ம என்ன கேட்கிறோமோ அது கிடைச்சிடும். அவளுடைய சக்தியை பிடித்துக் கொள்ளுங்கள். தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நம்ம ஏதாவது தவறுகளும் பாவங்களும் செய்திருந்தால் மன்னித்து பொறுத்தருள வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வருடம் வந்திருக்கிற நவராத்திரி நமக்கு 11 நாள் கிடைச்சிருக்கு. எப்படி 11 நாள் கிடைச்சிருக்கு? 10 நாள் தான் வரும், 11 நாள் கிடைச்சிருக்கு. இந்த 11 நாள்லையும் முடிஞ்சவங்க வீட்டில இருந்து அம்பாளுடைய புகழை பரப்புங்க. வீட்டுல அம்பாளுடைய பூஜையை செய்யுங்க. கலசம் வைத்து விளக்கேற்றி தீபமேற்றும் முறை, கலசம் வைக்கும் முறையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்க. உங்களால எது முடியுமோ அதெல்லாம் கடைபிடிங்க. எதுவுமே முடியல தினசரி ராகுகால பூஜை செய்யுங்கள். அந்த பூஜையிலே அம்பாளுடைய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். தினசரி ஹோம கட்டளை எடுத்து நடத்துகின்றவர்களுக்கும் சங்கல்பம் செய்து கொள்கின்றவர்களுக்கும் தினசரி இந்த மண்ணை மிதித்து அவளிடம் வந்து உங்களுடைய கோரிக்கை வைத்து அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களும் நலங்களையும் பெற வேண்டும்னு ஒவ்வொரு நாளிலும் ஹோமம் ஆரம்பிக்கும் போதும் முடியும் போதும் இதுதான் பிரார்த்தனை, இதுதான் சங்கல்பம். அந்த பிரார்த்தனை அத்தனை பேருக்கும் வந்து சேரணும். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். இந்த ஆண்டு நமக்கு எந்த சோதனை இருந்தாலும் எந்த கவலைகள் இருந்தாலும் அடுத்த ஆண்டு நவராத்திரிக்குள் அதையெல்லாம் தவிடுபொடி ஆக்க வேண்டும்னு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். அதனால இந்த நவராத்திரி புண்ணிய காலத்துல முடிஞ்சவங்க உங்களுடைய கைங்கரியங்கள் செய்யுங்க. இந்த நிகழ்ச்சியை வீடியோவாக யூடியூப் வாயிலாக பார்க்கின்றவர்கள் உலகமெங்கும் எங்க இருந்தாலும் சரி, நீங்க இருந்த இடத்துல இருந்து இங்க வந்து சங்கல்பம் செய்து கொள்கிற முறையை நம்ம ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். ஒரு நாள் ஹோம கட்டளை, அதே போல நவராத்திரி ஹோமத்துல தாய் வீட்டு சீர் வழங்கிட்டு இருக்கோம். அந்த தாய் வீட்டு சீரோடு சேர்த்து ஹோம கட்டளை, இப்படி எது முடியுமோ எடுத்து செய்யுங்கன்னு சொல்லி அம்பாள் நமக்கு அனுகிரகம் செய்திருக்கா. அதை முடிந்தவர்கள் செய்யுங்க. நம்மளால முடியும்னா கண்டிப்பா செய்யணும். முடியாதவர்கள் பிரார்த்தனை செய்யுங்க. நவராத்திரியில் வைக்கப்பட்ட பாதகமலம் அடுத்த மாதம் பௌர்ணமியில கொடுக்க இருக்கின்றோம். பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.
ராகுகால பூஜை செய்து உணர்ந்தவர்களெல்லாம் பாதகமலம் பெறுங்கள். எல்லோருக்கும் சர்வமங்களா எண்ணெயை பற்றி சொல்லுங்கள். சர்வமங்களா எண்ணெய் விளக்கேற்றினாலே தினசரி வீட்டில் ஜெய் பிரத்யங்கிரா யாகம் செய்ததுக்கு சமம். அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம வீட்டுல விளக்கேற்றினீங்கனாலே கெட்டது நம்மளை விட்டு விலகுது. அன்றாடம் வரக்கூடிய தீயதை அன்றன்றே பஸ்மமாக்குது. அதனால எல்லாரும் சர்வமங்கள எண்ணெய் விட்டு விளக்கேற்றுற முறையை பின்பற்றுங்கள். இந்த சர்வமங்கள எண்ணெய் விட்டு விளக்கேற்றும் போது நம் வீட்டில் தீயது எது வந்தாலும் நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்கள எண்ணெய். அடியார்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அம்மா உன்னை வணங்குற, எது சரியோ அதை நடத்தி கொடு, எது வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி கொடுன்னு வேண்டிக்குவோம். சரியா? ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. எல்லாரும் அம்பாளுக்கு நன்றி சொல்லி இன்றைய ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பெருவிழாவை பூர்த்தி செய்ய இருக்கின்றோம். அனைவரும் அம்பாளுக்கு நன்றி சொல்வோம். ஜெய் பிரத்யங்கிரே. ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. எங்களோடு பேசும் தெய்வமாக எங்களை வழிநடத்துவதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்துக் கொடுத்தமைக்கு நன்றி. நல்லது கெட்டதை சொல்லித் தருவதற்கு நன்றி. குழந்தை செல்வம் தந்தமைக்கு நன்றி. நல்ல ஆரோக்கியம் தந்தமைக்கு நன்றி. குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் தந்தமைக்கு நன்றி. நல் கல்வி தந்தமைக்கு நன்றி. உங்கள் பாதம் பணிந்து எங்கள் நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி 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 நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே. உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்த அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையின் பாதம் தொட்டு வேண்டிக் கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
பத்ரகாளி ருத்ரகாளி மதுரகாளி காலகாளி வர்ஷகாளி நித்யகாளி குஹ்யகாளி தனகாளி சித்திகாளி சண்டிகாளி நவகாளி அதர்வண பத்ரகாளி.
பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோம், உமையே தஞ்சம் அடைந்தோம், உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நம்மை கண்ணோடு கண் வைத்து காப்பாற்றுவாள், துயரே இல்லாத வாழ்வுக்கு நம்மை.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் வழித்துணை வருபவளே போற்றி, ஜெய் குடும்பத்தை காப்பவளே போற்றி, ஜெய் பக்த பிரியாயே போற்றி, ஜெய் அடியார் இல்லத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் ராகுகால நாயகியே போற்றி, ஜெய் ராகுகால பூஜை ஏற்பவளே போற்றி, ஜெய் பாதகமல பூஜை ஏற்பவளே போற்றி, ஜெய் உனது பாதகமல பூஜை செய்யும் இடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பேரித்த பழத்தேன் ஏற்பவளே போற்றி, ஜெய் உப்பில்லா வடை ஏற்பவளே போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஆயிரம் முகம் கொண்ட தேவியே ஜெய் பிரத்யங்கிரே, அதிபயங்கரம் என உதித்தவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோரரூபமுடன் சூலம் ஏந்தியவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோபம் கொண்டு பகையாவும் வென்றவளே ஜெய் பிரத்யங்கிரே, வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற, வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற என்றும் நமக்கு அருள் தரும் தாயே. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. தரணி எங்கிலும் நடு நடுங்கவே இரணியன் உடல் தலை பிளந்திடும் நரசிங்கத்தால் திரிபுவனங்கள் தவித்ததே. பெருகிடும் அதன் ஆவேசத்தால் சரபம் என்றிட வந்திடும் சிவம் தடுத்த போதினில் கண்ட பேருண்டம் எழுந்ததே.
மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் பிரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே. மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் பிரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே. பிரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட, பிரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட, தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே. பிரத்யங்கிரா தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே. பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திர யந்திர வித்தைகள் எதுவும் பக்தரை நெருங்க விடாமல் தேற்றுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திர யந்திர வித்தைகள் எதுவும் பக்தரை நெருங்க விடாமல் தேற்றுவாள். வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும், வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும் திருக்கோவில் பணிந்த உடனே துரத்துவாள். புத்திர பாகியம் இல்லாதவர்கள் நித்தம் பாத கமலம் பணிந்தால் உத்தமமான குழந்தை பேற்றை அருளுவாள்.
Jai Prathyangirey, Jai Jai Prathyangirey, Jai Prathyangirey, Jai Jai Prathyangirey.
Pratyangira தாச சுவாமி என பூலோகிற்கு வந்தவர். ராகு காலத்தில் பூஜை என்பதை உலகிற்கே முதன் முதலாக தந்தவர். பிரத்யங்கிரா தாச சுவாமி என பூலோகிற்கு வந்தவர். ராகு காலத்தில் பூஜை என்பதை உலகிற்கே முதன் முதலாக தந்தவர். சதுர்த்தசி நாளில் சண்டி ஹோமத்தை அகிலம் வியக்க புரிபவர்.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்கள் நடத்தும் மாபெரும் ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பெருவிழா நடைபெறும் தேதி 22.09.2025 முதல் 2.10.2025 வரை. மேலும் 11ஆம் நாளான 2.10.2025 அன்று மாபெரும் ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பூர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. நமது தாய் வீட்டில் நடைபெறும் நவராத்திரி ஹோம பெருவிழாவில் ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் பக்த கோடிகள், சிஷ்ய கோடிகள் மற்றும் அடியார் பெருமக்கள் கலந்து கொண்டு அன்னை அருளையும் குருவின் பரிபூரண கிருபா கடாட்சத்தையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு நாள் ஹோம கட்டளை மற்றும் ஹோம சங்கல்பத்திற்கு முன்பதிவு செய்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 9025233000, 9840086373. ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது 1 லிட்டரில் தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல், பேய், பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9025233000, 9840086373.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் அக்டோபர் 13ஆம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் அக்டோபர் 20ஆம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.